வணக்கம், ஜெய்ஹிந்த். நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற நடிகை கங்கனா ரணாவத் ரெண்டு நாள் முன்னாடி சண்டிகர் விமான நிலையம் வழியாக பயணிக்கும் போது அங்கே பாதுகாப்பு பணியில் இருந்த ஒரு சிஆர்பிஎஃப் பெண் அதிகாரி அவங்கள கன்னத்தில் அரைஞ்சிருக்காங்க. விவசாயிகள் போராட்டம் நடந்த போது அந்த போராட்டக்காரர்களை வந்து பணத்துக்காக கூடியிருக்காங்க, தீவிரவாத ஆதரவாளர்கள் அப்படின்ற கருத்துல வந்து கங்கனா குறிப்பிட்டதாகவும், தன் தாயாரும் அந்த போராட்டத்தில் பங்கெடுத்துட்டு இருந்ததாகவும், அதனால வந்த மன உளைச்சல் காரணமாக தான் இப்படி நடந்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரியும் அந்த பெண் அதிகாரி குறிப்பிட்டிருக்காங்க. துறை ரீதியான விசாரணைகள் போயிட்டு இருக்கு. இந்த விவகாரத்தை சங்கியை அறைந்த சிங்கப்பெண் அப்படின்ற பேர்ல அந்த அதிகாரியை கொண்டாடி இங்க இருக்கக்கூடிய திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட இந்த தமிழ் தமிழர்னு பேசக்கூடிய எல்லா ஒட்டுமொத்த கும்பலும் கொண்டாடி தீர்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது அறிவு இருந்திருந்தா ஒரு பாதுகாப்பு பணியில உச்சபட்ச பாதுகாப்பு இருக்கக்கூடிய ஒரு விமான நிலையத்திலேயே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கே அப்படின்ற ஒரு அதிர்ச்சி இல்லை. ஒரு சிஆர்பிஎஃப் பெண் அதிகாரி, ஒரு சீருடை அணிந்த காவல் பணி கொடுக்கக்கூடியவர் தான் பணியில சேரும்போது ஜாதி, மத, மொழி, இன வேறுபாடுக்கு அப்பாற்பட்டு தன்னுடைய சுய விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டு இந்த காவல் பணியை செய்வேன்ற பிரமாணத்தை எடுத்துட்டு தான் இந்த பணிக்கே வராங்க. அதுக்காக தான் பயிற்சிகள் கொடுக்கப்படுது. அதையெல்லாம் மீறி இப்படி நடந்திருக்காங்கன்னு சொன்னா இது தனி மனித விவகாரமா, இல்லை இதுக்கு திட்டமிட்ட பின்னணி ஏதாவது இருக்கா, இதுல வேற ஏதாவது தலையீடு இருக்கான்ற மாதிரியான எந்த யோசனையும் இல்லாம இன்னைக்கு கங்கனான்ற ஒரு பாஜக பெண் எம்பிக்கு நடந்தது நாளைக்கு நம்மள மாதிரி யாரோ ஒருத்தருக்கு நடக்க எவ்வளோ நேரம் பிடிக்கும், நம்மளுடைய தலைவர்களுக்கு இந்த மாதிரி நடக்க எவ்வளோ நேரம் ஆகுன்ற எந்த எச்சரிக்கை உணர்வும் இல்லாம இப்படி கொண்டாடி தீர்த்துட்டு இருக்கீங்கன்னா நீங்கெல்லாம் எவ்வளோ ஒரு மலிவான மனநிலைமையில இருப்பீங்க. ராஜீவ் கொலையாளிகளை கொண்டாடின திமுக காரங்களுக்கு சங்கியை அறைந்த சிங்க பெண் அந்த பெண்ணை கொண்டாடுறாங்கன்னா அது அவங்களோட இயல்பு. ஆனா கூட சேர்ந்து காங்கிரஸ்காரங்களும் கொண்டாடுறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லை? இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தல் வந்து ஒரு ஊடுருவி இருக்கு, உங்களுடைய பாதுகாப்புல கவனம் தேவைன்னு சொன்னக்கூடிய எச்சரிக்கையை வந்து இந்திரா காந்தி அலட்சியப்படுத்தினதோட விளைவு தான் அந்த இந்திரா காந்தியை நம்ம இழந்தோம். அப்போ அவங்களுடைய கொலையாளிகளை என்ன சொல்லி நீங்க கொண்டாடுவீங்க? இதே ராஜீவ் காந்தியை வந்து அந்நிய ஆதரவு மனநிலைமை, அந்நிய போராட்டக்காரர்களுக்கான ஆதரவு மனநிலைமை தமிழகத்துல இருக்கு, உங்க உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொன்ன எச்சரிக்கையை அவர் அலட்சியப்படுத்திட்டு வந்தாரு, அவரை இங்க செதறடிச்சாங்க. அப்போ அந்நியர்களை வந்து போராட்டக்காரர்களை இங்க வந்து தியாகிங்கன்னு கொண்டாடினாங்களே, அப்போ உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசே வலிக்கலையா? ரெண்டு தலைவர்களை ரெண்டு பிரதமர்களை இழந்திருக்கும் இந்த மாதிரி பாதுகாப்பு குறைபாடுலாம் இந்த தேசத்துல. அந்த அக்கறை வந்து உங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லாம சங்கியை அறைந்தவள் சிங்க பெண்ணு நீங்க கொண்டாடிட்டு இருக்கீங்க. ஆனா அந்த கங்கனா ரணாவத் அடிப்பட்டவங்க அந்த அறைக்கு பதிலடியை என்னால் கொடுத்துருக்க முடியும், அவங்க போட்டிருந்த சீருடை தான் என்னை தடுத்தது அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அதுதான் சமூக பொறுப்பு, அதுதான் தேசிய இறையாண்மையை மதிச்சு நடக்கக்கூடிய பண்பு. அது இந்த ஜென்மத்தில் உங்களுக்கெல்லாம் சுட்டு போட்டாலும் வராது. அது இருந்திருந்தா ஒரு கட்சி அரசியல் ஆதரவு எதிர்ப்பு நிலைப்பாடுன்றது வேற, தேச பாதுகாப்பு தேசிய இறையாண்மைங்கிற வேற அப்படின்ற புரிதல் வந்து ஒட்டுமொத்த ஆட்களும் இதை கண்டிச்சிருப்பீங்க. ஒரு பேச்சுக்கு கேட்கிறேன், ஒரு விவசாயிகள் போராட்டம் இங்கேயும் நடந்தது, அவங்க மேல குண்டர் சட்டம் போட்டாங்க இல்லையா? எங்கேயாவது உங்க தலைவர்கள் போகும்போது இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுன்ற அந்த அறிவு கூட இல்லையா உங்களுக்கு? ஒரு திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு நான் மாதவிடா இருக்கும்போது தான் போயிட்டு வந்தேன், என்ன இப்போன்னு பெருமையா பேசினவங்கெல்லாம் இங்க இருக்காங்க. நாளைக்கு பக்தி ஆன்மீகத்துல ஊறி போன யாரோ ஒருத்தர் இந்த மாதிரி எங்கேயாவது நான் ரியாக்ட் பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்ற அந்த அறிவும் வரலையா? சனாதன ஒழிப்பு மாநாடுன்னு நடத்திட்டு கும்மிடிப்பூண்டியை தாண்ட முடியாம உட்கார்ந்துட்டு இருக்கிறோமே, நமக்கு இந்த மாதிரி எங்கன்னா ஒரு இடத்துல நடந்தா அது எவ்வளவு பெரிய அச்சுறுத்தல் அப்படின்னு அசிங்கம் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு உரைக்கல. ஆனா பாஜக பெண் எம்பி அடிச்சுட்டாங்க அப்படின்ன உடனே பாஜக காரங்களை நம்ம போட்டி போட்டு ஜெயிக்க முடியல, நேரடியா நம்மளால எதுவும் செய்ய முடியலன்னு உடனே அவங்கள அடிச்சவங்களை கொண்டாடுறீங்க, அவங்களுக்கு பரிசு எல்லாம் இது பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னும் ஒரு படி மேலே போய் மோடி அமித்ஷா எல்லாம் கூட வந்தாங்கன்னா கூட இந்த மாதிரி நடந்தா பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கீங்க. மோடியும் அமித்ஷாவும் நீங்க பாதுகாப்பு கொடுக்குற எச்சரிக்கையில இல்லை. இந்த விஷயத்தையே இது தனி மனித இதுவா, இதுக்கு பின்னணி எதனா இருக்கா, இல்லை பாதுகாப்பு துறையில இப்படிப்பட்ட ஆதரவு ஊடுருவல் ஏதாவது இருக்கான்றது வரைக்கும் அவங்க தோண்டி துருவ ஆரம்பிச்சிருவாங்க. நீங்க அடிச்சிடுற இடத்துலயோ இல்லை நீங்க அவங்க மோடியும் அமித்ஷாவும் இல்லாம போயிட்டா நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் மாறிடும்னு இன்னும் எந்த காலத்துலயும் கனவு காணாதீங்க. ஒரு மோடி அமித்ஷாவை தான் நீங்க லைம் லைட்ல பாக்குறீங்க. ஓராயிரம் பேர் அவங்களுக்கு அப்பனுக்கு அப்ப மாதிரிலாம் பின்னணியில இருந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களையெல்லாம் நீங்க எதிர்கொள்ளும் போது தாங்க மாட்டீங்க. மோடியும் அமித்ஷாவும் அன்னைக்கு உங்களுக்கு கடவுளா தெரிவாங்க. அதை மனசுல வச்சு நடந்துக்கோங்க. இதே இன்னைக்கு வந்து இவங்களை சங்கி அறைந்த சிங்க பெண்ணை அந்த பெண்ணை நீங்க கொண்டாடுறீங்கல்ல, கொஞ்சம் கூட ஒரு சமூக பொறுப்பு இல்லாத, ஒரு மனி மனிதாபிமானம் இல்லாம ஒரு அண்ணாமலை பேரை சொல்லி ஆடு வெட்டினா அதை வந்து கொண்டாடி தீக்குறீங்க. ஒரு பிரதமருக்கு வந்து பாதுகாப்பு குறைபாடு ஏற்படுத்துறாங்க, பஞ்சாப்ல வந்து ஒரு கான்வாய் முன்னாடி போராட்டம் பண்றாங்கன்னா அதை வந்து வெற்றி சாதனைன்னு கொண்டாடுறீங்க. காங்கிரஸ்காரங்க இவ்வளவு மலிவான மனநிலைமையா இருக்கிறீங்க நீங்க. ஒரு இலங்கை க கப்பற்படை வீரன் ஒருத்தன் ஒரு அணிவகுப்பு மரியாதையை ஏத்துக்க போன ராஜீவை வந்து பின்மண்டையில அடிச்சு கொல்ல பார்த்தா மயிரிழையில ஒரு உயிர் தப்பி வந்தாரு. சிங்களனை வந்து சிங்க சிங்களனேன்னு கொண்டாடி இருந்தா உங்க மனவலி எப்படி இருந்திருக்கும்? கட்சி தலைமை விசுவாசம் அப்படின்னு ஏதாவது எள்ளு முனை அளவு இருந்திருந்தா நீங்க இவ்வளவு கேடு கட்ட நிலைமைக்கு வந்திருக்க மாட்டீங்க. ஒருவேளை இன்னமும் நீங்க யார் போனா நமக்கு என்ன, நமக்கு வந்து அனுதாப ஓட்டுல ஜெயிச்சா போதும் அப்படின்ற மனநிலைமையிலேயே தான் நீங்க இருப்பீங்களோ என்னமோ. அதனாலதான் உங்க தலைமை இப்பவும் நூறு சீட்டு கிட்ட ஜெயிச்சு வந்து கூட அவங்க எதிர்கட்சி பொறுப்பை கூட ஏத்துக்க தயங்குறாங்கன்னா நீங்க எந்த அளவுக்கு நீங்க இருப்பீங்க அப்படின்றத யோசிச்சு பாருங்க.